Vishnu பக்தனான பிரகலாதன் கதையை தான் பார்க்க போகிறோம். கொடிய அரக்கனான இரண்யகசிப்புக்கும் கயாதுக்கும் மகனாக பிறக்கிறான். இரண்யன் தவம் இருந்து சாகா வரம் பெற்றிருந்தான். அதனால ஈரேழு உலகத்தையும் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு தான் தான் கடவுள்ன்ற கர்வம் அதிகமாக இருந்தது. அதனால இவன் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி என்னதான் நீங்க வணங்கணும், நான் தான் கடவுள்னு சொன்னாரு. இந்த நேரத்துல இரண்யனோட மனைவி கர்ப்பமா இருக்காங்க. அங்க வந்த நாரத முனி வயிற்றுல இருக்க சிசு கிட்ட ஸ்ரீமன் நாராயணன் தான் கடவுள்னு சொல்றாரு. அரசர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் பிரகலாதனுக்கு இரண்யன் தான் கடவுள்னு போதிக்கிறாரு. விஷ்ணு தான் கடவுள்னு பிரகலாதன் சொல்றது இரண்யன் காதுக்கு போகுது. இரண்யன் பிரகலாதனை மாற்றுறதுக்கு நிறைய முயற்சி செய்கிறான். இருந்தாலும் அவனால் மாற்ற முடியல. இதனால் கோபமடைஞ்சி தன்னோட பையன் கூட பார்க்காம தனி அறையில் விஷம் உள்ள பாம்புகளை வைத்தும் யானை காலில் தள்ளி விட்டும் தீயில இறக்கியும் அவனை கொலை பண்ண பார்க்கறான். அந்த நாராயணனின் அருளால பிரகலாதனுக்கு எந்த துன்பமும் வரல. இதனால கோபமடைந்த இரண்யன் தன் தங்கையை கூப்பிடுறான். ஹோலியா ஒரு வரம் பெற்றிருந்தா, அதாவது அவளுக்கு நெருப்புல இறங்குனா எதுவுமே ஆகாது. இரண்யனோட தங்கையோட மடியில உட்கார வச்சு நெருப்புல வைக்கிறாங்க. விஷ்ணுவின் அருளால ஹோலியா எரிஞ்சு சாம்பலாயிடுறா. பிரகலாதன் பத்திரமா இருக்கான். இரண்யனோட தங்கை எரிந்தனால தான் ஹோலியா நம்ம கொண்டாடுறோம். மேலும் கோபமடைந்த இரண்யன் என்ன பண்றாருன்னா, நேரா போய் பிரகலாதன் கிட்ட உன்னோட கடவுளை நான் கொல்ல போறேன், உன் கடவுள் எங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் தூண்லேயும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் அப்படின்னு சொல்றான். உடனே இரண்யன் ஒரு தூணை காமிச்சு இதுல உன் கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்குறான். அதற்கு பிரகலாதன் சிரிச்சுக்கிட்டே அதை உடைச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்றான். இரண்யன் அந்த தூணை உடைக்கும் போது நரசிம்ம அவதாரத்துல விஷ்ணு வராரு. வந்து இரண்யனை வதம் செய்கிறாரு. அதன் பிறகு பிரகலாதனை விஷ்ணு பகவானே தன் குழந்தையா வளர்க்குறாரு. மூ உலகையும் ஆட்சி செய்கிறான். அதன் பின் வைகுண்டம் போய் சேர்றான். அதன் பிறகு வந்த ராகவேந்திராவை பிரகலாதனுடைய மறுபிறவியா பார்க்குறாங்க. இரண்யனை நரசிம்ம அவதாரத்தில் வதம் செய்ததற்கு முந்தைய ஜென்ம கதை ஒன்று இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.